என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று வேத பகுதியிலே சங்கீதைகளின் புஸ்தகம் 42:11 உன்னோடு கூட பேசுகிறார். சகோதரனே, சகோதரி, உன் ஆத்துமாவுக்கு சொல்லு, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? என்னை உண்டாக்கின கர்த்தர் என்னோடு கூட இருக்கையிலே எந்த காரியத்தை குறித்தும் சிந்தித்து கலங்காதே. தேவனுடைய மகிமையின் கரம் உன்னை பிடிக்கிறது. அப்படி வல்லமுள்ள ஆசீர்வாதம் உன்னோடு கூட இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். இதோ எத்தனையோ நாட்களாய் காத்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் கிடைக்காமல் இருக்கிறதே என்று துக்கப்படாதே. அதி சீக்கிரமாய் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லியிருக்கிறார். வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த மகாராஜாவுக்கு இந்த லேசான உபத்திரவம் நீங்குவது அவர் பார்வைக்கு தூசாய் இருக்கும் என்பதை அறிந்து கொள். உனக்காக இரத்தத்தை சிந்தினேன், உனக்காக பல பாடுகளை அனுபவித்தேன், உன்னை மீட்டுக் கொள்வதற்காகவே என் ஜீவனை கொடுத்தேன். மகனே, மகளே, எதை குறித்தும் கலங்காதே, திகையாதே. தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் எப்படி பிரவேசிக்க கூடும் என்று சிந்தித்து கொண்டிரு. அதற்கேற்ற மகிமையான வஸ்திரத்தை உனக்கு கொடுக்க நான் காத்திருக்கிறேன். ஆனபடியினாலே இதோ எந்த காரியத்தை குறித்தும் இன்று முதற்கொண்டு கலங்காதே, திகையாதே. தேவனுடைய கரம் உன்னை பிடித்து வழிநடத்தி பாதுகாக்கும். எல்லா விதமான சரீர பலவீனங்களிலும் இருந்து பரிபூரணமான சுகத்தையும் பலத்தையும் சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்க அவர் வல்லவராய் உன்னோடு கூட இருக்கிறார். அவரை பற்றிக்கொள், அவரை விடாதே. அவரோடு கூட நீ சேர்ந்து அவருடைய மகிமையை நீ வாங்கி கொண்டு அவருக்கு சாட்சியாய் இந்த பூமியிலே வாழ்வாயா. கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமீன்.